Hello, இன்னைக்கு விஜயலட்சுமின்ற சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப நாளாக பூண்டு ஊறுகாய் பண்ணி காட்டுங்கன்னு சொல்கிறா. அதனால அவளுக்காக இன்னைக்கு இந்த பூண்டு ஊறுகாய் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இதுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. நான் இன்னைக்கு புளி வந்து ஒரு சாத்துக்குடி சைஸுக்கு எடுத்து கொஞ்சம் தண்ணியை விட்டு ஊற வச்சிருக்கேன். அதுல இருக்கிற அந்த கொப்பு கோது அந்த கொட்டை எல்லாம் எடுத்துடணும். அப்படி உங்களுக்கு ரொம்ப டஸ்டா இருந்துக்கு அந்த புளி அப்படின்னாக்கா கரைச்சி கூட விட்டுடலாம். நான் இன்னைக்கு அப்படியே தான் ஊற வச்சு பண்ண போறேன். பூண்டு பாருங்க, ஒரு நூற்றம்பது கிராமுக்கு இதை உரிச்சு வச்சிருக்கேன். கடுகு, உப்பு, மிளகாப்பொடி, வெல்லம், மஞ்சப்பொடி, நல்லெண்ணெய், வெந்தயப்பொடி, இதான் அதுக்கு தேவையான சாமான்கள். ஃபர்ஸ்ட்டு அடுப்பை மூட்டிட்டு வானொலி காஞ்ச உடனே இதில் எண்ணெயை விட்டுப்போம். நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன் நான். ஒரு கரண்டின்னு வச்சுக்கோங்க. கடுகை போட்டுடலாம். கடுகு வெடிச்சதும் இந்த பூண்டை அப்படியே போடுறேன். உங்களுக்கு நெசுக்கி போடணுன்னா நசுக்கி போட்டுக்கோங்க. நாங்கள் அப்படியே தான் போடுவேன். போட்டு கொஞ்சம் பூண்டை நிறுத்தின்னு இருக்கேன் இதோட அரைக்கிறதுக்கு. அப்போ ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இன்னும் இது வதங்கட்டும். அதுக்குள்ளேயும் நான் போய் இதை மிக்ஸ் இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சின்னு வந்துடும் இந்த புளியை. இப்போ பாருங்க எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இப்போ பூண்டு பாருங்க நல்லா வதங்கி எடுத்து இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ இந்த அரைச்ச விழுது அதில் விட்டுடலாம். கரைச்சி விடுறாலும் புளிக்காய்ச்சலுக்கு கரைக்கிற மாதிரி கட்டியாக கரைச்சி விட்டுக்கணும். வடிகட்டி அந்த டஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறவா வடிகட்டிட்டு கெட்டியாக விடுங்க கொஞ்சம் ஓரளவு. இதை விட இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆகாது. இந்த ஜாரை கூட நான் அதை அலம்பி இது பாருங்க எவ்வளோ கெட்டியாக வருது பார்த்தல, அதை கூட விட்டுட்டேன். இதுக்கு பாருங்க நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் இதுக்கு. அப்புறம் வேணா பார்த்துன்னு போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், வெல்லம் ஒரு ஸ்பூனு, அதே மாதிரி கட்டை மிளகா அப்படி, வெறும் மிளகா அப்படி. நான் இதுக்கு நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது நான் இந்த பூண்டு பல்ல அந்த புளியோடையே சேர்த்து அரைக்கலாம். நான் மறந்துட்டேன் அந்த சைடில் வச்சதில், அதனால தான் இப்போ அரைச்சது விடுறேன். இந்த புளியை விழுத அரைச்சுன்ட்டு அதுலேயே இந்த பூண்டு பல்லையும் சேர்த்தே அரைச்சிடலாம், ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ஃப்ளேவர் ஜாஸ்தியாக இருக்கும், பூண்டோட ஃப்ளேவர் கொஞ்சம் அரைச்சி போட்டாக்க அதுக்கு தான். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு அப்படியே வச்சுருங்க. நல்லா அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வெளியில வரணும், அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். ரொம்ப தெறிக்கிறதுனா ஒன்றொட்டியா ஒரு மூடியை போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது வர கொஞ்சம் தெறிக்கும். இந்த பக்கம் செவுரு இருந்ததுன்னா கண்டிப்பா படும், புளிக்காய்ச்சல் மாதிரி படும். அதனால ஒன்றொட்டியா அப்படி மூடிக்கோங்க. ஒன்று சிம்மில் வச்சிருங்க. அப்பப்ப கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க அடி பிடிக்காம. இப்போ இது நல்லா கொதிச்சு எண்ணெய் வெளில வரட்டும், உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா கரெக்டாக இப்போ ஆயிடுத்து. இது இந்த பதத்தில் நம்ம எடுத்து வச்சோம்னா தான் ஆறி எடுத்து வைக்கச்சா இன்னும் கொஞ்சம் இறுகிடும். இது இது எப்படி பதம்னா இதை பாருங்க, இந்த பாருங்க, இதான் இந்த அடியில் இந்த மாதிரி ஒட்டுறது இல்லை, இதான் லாஸ்ட் ஸ்டேஜ். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பண்ணிட்டு இருங்கோ. நான் வந்து ஆக்சுவலாக மட்டா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தானே விட்டேன் எண்ணெய் இல்லையா. இப்போ கொஞ்சம் விட போகிறேன், ஏன்னா அது தெளிச்சு தெளிச்சு வேஸ்ட்டாக தான் போகும் எண்ணெய் எல்லாம். அதுக்காக தான் அப்போ ஃபுல்லாக நான் விடலை. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் விடுவோம். இதுவே பாருங்க எண்ணெய் வெளில வந்த மாதிரி தானே இருக்கு.
நாளைக்கு காலையில பார்த்தேன்னா இது நல்லா அது ஆறுன அப்புறம் பார்த்தேன்னா வெளில வந்திருக்கும் எண்ணெய் எல்லாம். இப்போ இந்த வெந்தய பொடியை போட்டுடலாம். நல்லா ஒரு கால் ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன் நான் வெந்தய பொடியை. இதுக்கு பெருங்காயம்லாம் வேண்டாம், ஏன்னா பூண்டோட ஃப்ளேவரில் ஒன்றும் தெரிய போகிறதில்ல. பெருங்காயம் மற்ற ஊறுகாய்க்கு போடுற மாதிரி இதுக்கு போட வேண்டாம். நல்லா அந்த வெந்தய பொடி இதில் கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க, போதும். நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் தேவைன்னா கூட போட்டுக்கலாம் இதில். நீங்கள் இந்த பாருங்க எண்ணெய் எல்லாம் இப்போ பாருங்க வெளியில் தெரியறத சைடில் வருது பாருங்க. இப்போ நான் ஸ்டவ் அணைச்சிடுறேன். இந்த பூண்டு ஊறுகாவை நம்ம சப்பாத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடலாம், நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு மத்தியானம் சப்பாத்தி கொடுக்குறேன்னா இதை ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணி கொடுத்துடலாம். அப்படியே வச்சுட்டு சாப்பிட்ருவா, நல்லா இருக்கும். நம்ம மோர் ஜாத்துக்கும் தொட்டுக்கலாம். தோசை இட்லின்னா இதை துளி போட்டுட்டு தயிரை சொட்டு விட்டு கலக்கிக்கோங்க. கலந்துட்டு அதை தொட்டு தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதுவும் என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல போடுங்க. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க என்னோட வீடியோஸ்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.